Zoo வந்து போக போகிறோம்.
ஷூவா?
ஷூலா ஜூ. யானைக்கு வருமா?
பாம்பு
பாம்பா? பாம்பு பா பா.
செம்ம லொக்கேஷனாக இருக்குது. மணி மூணு தான், ஆறு மணி மாதிரி இருக்குது.
தலைவன் அங்கே இருக்கான் பாரு, கல் மட்டும் இருக்கிறான் பாரு, தலையை மட்டும்.
என்ன தலை என்ன தலையை மட்டும் வெளியே விட்டு உட்காந்துருக்கான் பாருங்க.
ஆனால் பயங்கர ஃபன் பண்ணிருக்கான்டா.
அது அங் அங்கே படுத்துருக்கியா?
எல்லாம் பாறை நினச்சி போனால் என்ன பண்ணுறது? நான்லாம் ஆறு மணிக்கு மேலே வந்து பாறை நினச்சி ஏறிடுவேன் மேலே.
காலு மேலே வைப்பான். இது வரைக்கும் இது பெருசாக எதுவும் எக்ஸைட்மெண்ட் ஆகலை அந்த பாம்பு தவிர. அதையும் இவன் பார்க்கல. ஆ ஏ செம்மையாரான்டா,
என்ன கோவம் என் மேலே? வந்திருக்கு மூஞ்சி கூட கட்ட மாட்டேங்கிறீங்களே மூணு பேரும், பின்னாடி காட்டுறீங்களே.
பின்னாடி
நல்லா இழுத்து வச்சு காட்டுறான்டா.
அல்லடா டேய் மூதேவி.
என்ன சொல்கிறான் மச்சான்?
ஆ மதிக்க கூட மாட்டேங்கிறான் மச்சானா மச்சான்.
ஒரு புலி இருக்கு, வேணா பார்த்துட்டு வா. ஆனால் டூப்ளிகேட்ரா.
கரு கரூர் தாயா மினி பாலைவனம்யா. என் வயநாட்டில் அவ்வளோ புயல் அடிக்குது, இங்கே மொட்டை வெயில் அடிக்குது.
புலி மேலே உட்காந்து எடுக்கிறானுங்க. ஐயப்பன் நினைப்பு இவனுங்களுக்கு.
மான் கொம்பு வாசமாக இருக்கும்டி. இதுதான் புள்ளிமானா?
இது புள்ளி மானு.
வா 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 வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜா.
வணக்கம் யா.
வணக்கம்யா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பயமா இருக்கியா?
எனக்கும் பயமாக தான் இருக்குது.
பயம் இருக்கணும்டா, பயம் இருக்கணும். ஏய்
எனக்கும் பயமாக தான் இருக்குது.
நீங்கள் வந்து பங்காளியை ஓட்ட போகிறோம். ஸோ நீங்கள் நாங்கள் வந்து ஒரு ஜூ வந்து போக போகிறோம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்ட் த்ரீன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்தது, அப்புறம் வந்து கோயிலுக்கு, இப்போ வந்து பார்ட் த்ரீ. உன் ஃபேஸில் ஒரு மாதிரி எது இருக்கே, கார் ஓட்டிடுவியா?
இல்லை இல்லை மிரர்
டேய், இதுக்கு முன்னாடி காட்டுல மலை பாதையில வண்டி ஓட்டி பழக்கம் இருக்காடா உனக்கு?
இருக்குங்கய்யா. இதுக்கு முன்னாடி கேரளா ஏலக்காய் ஓட அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கய்யா.
எந்த ரூட்ல?
தேவாரம், சாக்குலோ திருமெட்டு, ராமக்கல் மெட்டு அந்த ரூட்டுங்கய்யா.
ஓ, அதனால தான் உன்னை இந்த கம்பெனியில டிரைவரா ரிக்ரூட் பண்ணிருக்காங்க.
இங்கேருந்து கரெக்டாக இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருது. பார்த்து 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 வண்டி.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோத்து விட்டு போயிட போல இருக்கே.
எடுக்கவே இல்லையே.
பயமாக இருக்கு. இடி இடி இடி. ஐயோ, இன்னைக்கு ஜூ போகிறோமையா?
ஷூவா?
ஷூலா ஜூ
ஆ ஜூவா? ஜூவெல்லாம் போனது இல்லையா? வேணாம், அதான் இப்போ போக போகிறோம்ல. எப்படி அங்கே என்ன என்ன மாதிரிலாம் இருக்கும்?
தெரியலையா?
ஏன் மூஞ்சியை காட்டுமாயா?
ஆமாயா, காட்டுங்க.
ஐயோ தூக்கம் வருதுயா. Guys good night guys.
பாத்துரா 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 பாத்துரா.
பார்த்துட்டு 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 நீங்கள் பதறாண்டா, எனக்கு பயமாக இருக்குது.
ஏய், நீ ஓட்டுற பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா.
ஏன் இந்த கற்று கத்துரு சும்மா சும்மா
சீட் பெல்ட்ரா.
அப்படி போட்டு விடு.
போட்டு விட்றதா? என்னையா அடுத்து நீ ஓட்டுறியா?
பேசிக்காக சும்மா ஓட்டுவேன் எல்லாத்தையும், ஆனால் காரை ஓட்ட மாட்டேன். சரியா, நான் தூங்கட்டா?
சரி, ரொம்ப நேரம் ஆச்சு, நீ செம்ம டயர்ட் இன்னைக்கு.
ஃப்ரை ஃப்ரைட் ரைஸ் உள்ளே போகும், வே ஃப்ரைட் ரைஸ் உள்ளே போகும், வேலையை காட்டுது.
ஆ இங்கே வந்து பங்காளி ஓட்டிகிட்டு இருக்கான், மூஞ்சி பாருங்களே. ஆகி வந்துட்டு உட்காந்துருக்கமா உட்காந்துருக்கான்.
இல்லை, எனக்கு நீங்களாம் பாத்துரா பாத்துரா பாத்துறாங்க, எனக்கு பயமாக இருக்குது.
சரி, நீங்கள் போயிட்டு ஜூ போனால் பார்க்கலாம். ஓகே, சேனலாக புதுசாக போய் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Come on let's.
Good night.
என்னடா இவன் தூங்கி எந்திரிக்க மாட்டேங்கிறான்?
எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தா நீயே பின்னாடி போன்ட்ட.
ஆ ஆஹா, பயங்கரமாக இருக்கே. போ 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 என்ன விஷுவல்ரா டே, கால ஓலி.
தரமாக இருக்குது.
டேங்கப்பா, செம்மையாக இருக்குடா. Welcome to என்ன பட்டி?
Kurumbapatti
Kurumbapatti zoological park.
வனச்சாலை ஆரம்பம். ஃபாரஸ்ட் ரோடு ஃபுல்லாக.
பார்க்குள்ளே வந்தாச்சு, பார்க்குள்ளே வந்தாச்சு. அதை பற்றி பேசியா பங்காளி? நல்லா இருக்கும் போலயே.
என்ன அது ஒன்று செடி மட்டும் தான் இருக்குமா, இல்லை விலங்குகள் இருக்குமா?
செடி, விலங்குகள், பொம்மைகள், யானைகள், குதிரைகள்.
ஆ ஆ
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
டூ வீலருக்கு இருபது ரூபா, காருக்கு நூறுரூவா, கேமராவுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. பங்காளி, இது கேமரா கணக்கில் வருமா? இப்படி காட்டு, இப்படி இப்படி இப்படிடா இப்படி. இது கேமராவா இல்லையா?
இது சும்மாப்பா, அது பொம்மை.
ம்.
ஏய், இது என்னடா இதுக்குள்ள உள்ள உழுதாதையா?
குணா கேவ், குணா கேவியா?
குட்டாட்டா. நீங்கள் உள்ள இங்கே வந்தீங்கன்னா வந்து ஜூ டைமிங் வந்து ஒம்பது டு அஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒம்பது டு அஞ்சு. இப்போ நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா அஞ்சுக்குள்ளே வந்துடுங்க.
இப்போ ஜூ எங்கேயா இருக்கு?
எங்களை மாதிரி ரெண்டும் உள்ளதாக இருக்குது.
உள்ள இதுக்குள்ள தான் இருக்கா? பரவாயில்ல, ஆனால் செம்ம லொக்கேஷனாக இருக்குது. மணி மூணு தான், ஆறு மணி மாதிரி இருக்குது.
இதான் சந்தன மரம்
நார்மலாக தான் இருக்குது.
பயங்கரமாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல?
ஐயோ ஐயோ, கல் ஏதோ ஒட்டிக்கிச்சியா?
என்னாச்சு? என்னது ஆத்தாடி?
ஏதோ ஆத்தாடி.
ஏய், இங்கே பாடுறா, யானைக்கு வருமா?
பாம்பு வரும், வரலாம்.
பாம்பா? பாம்பு பா பா
பா இம் பூ
அம்பு அம்பு பாம்பு.
அம்பு சொம்பு.
ஏ ஆமாடா ஆமாண்டா. ஏ சரி ஆமாடா ஆமாண்டா.
இல்லையா?
நான் கூட இது கல் நினைச்சேன்டா. இது கல் மாதிரி போகுதுல்ல,
ம்
நல்லா இருக்குல்ல?
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
ஏய் ஏய் என்ன பாக்குற? எங்கால் எங்கால் வந்திருக்காரு. நீ என்ன அதான்
ஏய் அவனுக்கு பயம் இல்லை.
எங்கடா காணா?
கோழி பாம்பு சாப்பிட்டுருச்சா?
ஏன் அது ஏன்டா போகுது?
இங்க பாரு இங்க பாரு.
கோழியை சாப்பிடாமே படுத்துருக்கு.
ஏய் இங்க பாருடா, இருக்குதா இல்லையா?
ஏன் படுத்துருக்கு?
என்னது வெள்ளை மயிலா?
வெள்ளை மயில்.
படமே எடுக்கலாம் போலயா?
ம் என்னையா பயங்கரமா இருக்கு.
எங்கிட்ட போறேன்னே தெரியல, ஒரு போர்டு இல்லை.
அங்காளி அங்காளி
இல்லை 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 அதெல்லாம் எங்க
ஏய் அங்க இருக்கு பாரு, அங்க பாருடா கடைசியில தலைவன் அங்க இருக்கான் பாரு.
என்ன தலையை மட்டும் வெளியே வச்சுட்டு படுத்துருக்கு.
அந்த தலைவன் அங்க இருக்கான் பாரு.
தலை எங்க இல்லையா?
தலைவன் இங்க பாடுறா, இங்க இருக்கான் பாருடா தலைவன்.
இங்க இருக்காயா?
தலை அங்கே இருக்கா? தலை போல வருமா?
இங்க பாரு கல்லு மட்டும் இருக்கிறான் பாரு, தலையை மட்டும்.
என்ன தலையை மட்டும் வெளியே விட்டு உட்காந்துருக்கான் பாருங்க.
ஆனா பயங்கர ஃபன் பண்ணிட்டு இருக்கான்டா.
அது அங் அங்கே படுத்துருக்கியா?
எங்கடா?
அதானே அது மண்ணில்.
அந்த கடைசியில் ஒன்று பிடிச்சிருக்கு, இங்கே ஒன்று பிடிச்சிருக்கு.
ஏய் யாரா அவன்? இங்கே ஒருத்தன் இருக்கான், அங்க ஒருத்தன் இருக்கான்.
ஏய்
இதெல்லாம் பாறை நினச்சி போனா என்ன ஆகுது? நான்லாம் ஆறு மணிக்கு மேலே ஒன்று பாறை நினச்சி ஏறிடுறேன் மேலே.
காலு மேல வைப்பமா.
ஒரு போர்டு புரிய மாட்டேங்குது,
ஒரு போர்டு வச்சிருக்கலாம். இங்கே இது இருக்கு, அங்கே இருக்குன்னு ஒரு போர்டு வச்சிருக்கலாம். ஒரு போர்டு எதுவுமே கிடையாது.
சுத்தமாக புரிய மாட்டேங்குது. எங்கே போகிறது எப்படி போகிறதுனே தெரிய மாட்டேங்குது. அங்கிட்ட ஒரு ரூட்டு போகுது, இங்கிட்ட ஒரு ரூட்டு போகுது, இங்கே கொஞ்சம் இருக்குது, அங்கே கொஞ்சம் இருக்குது.
சும்மா நாங்கள் பாட்டு போயிட்டு இருக்கோம். ஆண்ட மேலே பாரத்தை போட்டு பின்னாடி பாம்பு தான் மிரண்டிட்டேன்.
குத்து மதிப்பாக போகிறோம்.
வேற லெவலில் பாம்பு,
எனக்கு தெரியல, பாறை தான் இருக்குது.
கல் மாதிரி இருக்கு, பாறை மாதிரி கிடக்குதுடா. டேய் அது இப்போ இங்கெல்லாம் கடந்தா அப்படியே மிதிச்சு போயிடுவான்.
நான் மிதிச்சிருவேன், எனக்கெல்லாம் தெரியாது, மிதிச்சிருவேன் நான் பாட்டுக்கு.
ஐயோ பயமாக இருக்கியா? ஓடிடலாமா?
இப்போதான் வெளிச்சமே வருது. ஆ
இப்போதான்
என்ன கூடார மாதிரி இருக்குது? சர்க்கஸா? குரங்கு குரங்கு அலையுதியா? முன்னோர்கள்யா?
உஷாராரியா
புரியல.
மாமா, சித்தப்பா, அங்காளி, பங்காளி.
இங்க நிக்கிறவங்க பூரா சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பின்னு எல்லாம் பங்காளிங்கவ.
உஷாராரியா கோபுரம் முன்னோர்கள் தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாண்டா.
ஆ
அப்போ திருப்பி அது பிளாக் பண்ணிட்டுருக்கும். பதினாறா?
காலை போகிறேன்.
என்ன பங்காளி இது வரைக்கும் இது பெருசாக எதுவும் எக்ஸைட்மெண்ட் ஆகலை அந்த பாம்பு தவிர. அதையும் இவன் பார்க்கல. ஆ என்னாச்சு பாத்தியா?
ம் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ம்
இல்லை நல்லா இருக்குடா பார்க்க, அப்படியே மனுஷன் மாதிரி இருக்குடா. ஏ ஏ ஏ செம்மையாராண்டா.
பங்காளி பங்காளி என்ன கோவம் என் மேலே? வந்திருக்கு மூஞ்சி கூட கட்ட மாட்டேங்கிறீங்களே மூணு பேரும், பின்னாடி காட்டுறீங்களே.
பின்னாடி காய்ச்சிட்டு இருக்கீங்களே.
பின்னாடி பின்னாடி நல்லா பின்னாடி நல்லா இழுத்து வச்சு காட்டுறான்டா.
அவ்வளோதானா நம்ம பழக்க வழக்கம்? இன்சல்ட் பண்ணுறாங்களாம்.
இன்சல்ட் பண்ணுற
ஏய் ஏய் உள்ளே போயிட்ட. ஏய் ஏண்டா டேய் மூதேவி, முன் நம்ம முன்னோர்கள் இல்லையா? கும்பிட்டுக்க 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 கணத்தில் போடுங்க.
அப்புறம் அப்புறம் என்ன மூதேவிங்கிற?
சும்மா அது அப்படியே விளையாட்டுக்கு, சும்மா விளையாட்டுக்கியா?
என்ன முன்னோர்கள்ட்டு மூதேவிங்கிற.
ஏய் ஏய் ஜாலியாக ஏறுது அது பாட்டுக்கு.
ஒரு செகண்ட் நிற்கிறதா பாரு.
ஆ இங்கே நிற்க ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது, இங்கே போகிறது.
அது கையை கூட அதே மாதிரி இருக்குல்ல.
ஆ நம்மள மாதிரி இருக்கியா?
ஆ சொல்லிட்டு வா.
சரிடா சரி பங்காளி வரேன், அடுத்த டைம் கிடைச்சா பார்ப்போம்.
இது வரைக்கும் பார்க்காதது பார்த்தா நல்லாயிருக்கும். எல்லாமே வந்தால் பார்த்தது தான். நான் ஒன்றே ஒன்று இந்த பாம்பு தான் பயங்கரமாக இருந்துச்சு.
பாம்பு
அதுவும் ஒழுங்காகவே படுக்கல, ஓரமாக படுத்து இருந்துச்சு.
அங்கே அங்கே ஒரு புலி இருக்குது, வேணால் பார்த்துட்டு வா. ஆனால் டூப்ளிகேட் தான். ஃபஸ்ட் காப்பி தான் உள்ளே வச்சாங்க.
புள்ளி புள்ளி
அதுவாக உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு.
ஒரு கண்ணு
வீடியோவா? நான் போட்டோ நினச்சி போஸ்ட் கொடுத்துட்ருக்கு.
வீடியோடா. என்ன பண்ணுறது, ஆள் நம்ம தான் எடுத்தாகணும். என்னாச்சு, என்ன என்ன சொல்கிறான் மச்சான்?
என் மச்சான் நான் மதிக்க கூட மாட்டேங்கிறான். மச்சானா மச்சான்.
சூத்த காட்டுவோம்.
ஆ வந்தோடனே ஆள் இப்படியும் காட்டுறான்டா. ஆ
ஆ திரும்ப போய் போனான்.
ம்
சரி போயிட்டு வந்து மரியாதை கொடுப்பான்னு பார்த்தா மறுபடியும் வந்து உட்காந்துக்கிட்டான் அப்படியே.
அதே கோவம்டா அவங்களுக்குள்ள.
என்ன காளை மாடெலாம் அங்கே இருக்குது? அட்டையா?
அட்டை
அங்கே ஃபஸ்ட் காப்பி புலி இருக்கியா, வேணா பார்த்துட்டு வாங்க.
கரடிலாம் பார்த்துருக்கேன்.
அது கூண்டை தோண்டாரு பார்த்தா ஊர் தெரிச்சிருவோம்ல.
எங்கள் ஊர் ஆ எங்கள் ஊர் தான் வால்பாறையாச்சே. கரடி யானை வந்து முட்டி எங்கள் அம்மா எங்கள் அம்மாச்சி மண்டையில்.
ஓ பொள்ளாச்சிண்ண.
ஆ வால்பாறை வால்பாறை அங்கே வீடு அடுக்கடுக்காக இருக்கும்.
வால்பாறை வால்பாறை
ம்
யானை வந்துருச்சாம்மா நைட்டு. அங்கே எட்டு மணிக்கு மேலே கதவை சாத்திட்டு படுத்துருவாங்க. வந்து இடிச்சிருச்சாமாயா.
அப்படி வந்துட்டு என்ன பண்ணுவாங்க யானை வந்துச்சுன்னா?
அதான் சத்தம் போடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படி இப்படின்னு ஏதோ நெருப்பு எடுத்து காட்டுவாங்களாமா.
அதை புரிஞ்சுட்டு பாலைவனத்துக்கு கொண்ட போகிற நீ கரூருக்கு. நீ கரெக்டியா?
ஆமாம் கரூர் கரூர் தாயா மினி பாலைவனம்யா. எந்த இங்கே வயநாட்டில் அவ்வளோ புயல் அடிக்குது, இங்கே மொட்டை வெயில் அடிக்குது.
இத்தனைக்கும் திண்டுக்கல் பக்கம்தான்.
ம்
புலி மேலே உட்காந்து எடுக்கிறானுங்க. ஐயப்பன் நினப்பு இவனுங்களுக்கு.
சரி போகலாம். ரொம்ப நேரமாக இங்கேயே ஆல்ட்டு போட்டாச்சு.
நான் நீ மாட்டிக்கோ.
என்ன ரொம்ப நேரம் இங்கேயே உட்காந்துட்டோம்.
கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக இங்கேயே ஆல்ட்டு போட்டாச்சு. என்ன பண்ணுறது, ஃபைல்ஸ் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருந்துச்சு, ஸ்பேஸ் ஃபுல்லாகிடுச்சு.
இப்போ நியாயமா
போமா? சரி வா போமா. இங்கே ஒரு ஆங்கிள் மட்டும் எடுக்கணும், எடுத்துக்கிறேன்.
என்னையா எப்படி இருக்கு?
என்னதியா? ஏ
சோனா இவனா நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்டோம்.
ஆ அஞ்சு மணிக்கு வெயில் அடிக்குது. இவ்வளோ நேரம் வெயில் அடிக்கல. மரம் தானே.
மான்றா பங்காளி, இது மான் தானா இல்லை வேறு ஏதாவது?
மானா மான்டா சொல்கிறேன் சும்மா.
ஜல்லிக்கட்டு மானா? கொம்பை பற்றியா விட்டு தூக்குச்சுன்னா அவ்வளோதான்.
மான் கொம்பு எங்கள் வீட்டில் இருக்கியா? அப்படியே நீ தொட்டியில் ஆட்டினாங்க.
ஆ
ஆமாம், அப்போ தான் தூங்குவோம்.
நான் அந்த மான் ஒன்றை தான் பார்க்குது.
இந்த மானா? அந்த மான்.
அந்த அந்த மான் அந்த மான் ஒன்றை தான் பார்க்குது.
இந்த மான்
இது இந்த மானா?
அந்த மான்
இது நீங்களே டிஸ்கஸ் பண்ண காமெடியா? ஏய்.
கொம்பு சாயடா, அது மேலே அவுட்லைன் போட்ட மாதிரி இருக்குல்ல. ஆனால் மான் கொம்பு வாசமாக இருக்கும்டி. பார்த்துருக்கியா? பார்த்துருக்கியா? மான் கொம்பு வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும் ஒரு மாதிரி வாசம்.
பாசமாக இருக்குமா ப்ரோ? ப்ரோ அது என்ன ப்ரோ அது? ப்ரோ அப்படி மான் மட்டும் குதிச்சு வெளியே வந்துருச்சுன்னா வேறு வழியே இல்லை.
ஆ ம் ம்
நான் தான் இந்த உலகத்துக்கு பேட்மேன் நிரூபிச்சிட வேண்டியது. சட்டையை கழட்டி போட்டு நான் பாட்டுக்கு
சட்டைகள்
சட்டையை கழட்டி போட்டு
காப்பாற்ற வருவேன்னு சொல்லுவாங்க.
சாம்பார்
கடமான். எந்த கடை?
மளிகை கடை.
சரி இப்போ ஒன்றே ஒன்று, அந்த சவுண்டு பற்றியா?
சரியா? சவுண்டா?
இன்னும் இங்கே என்ன சவுண்டு கேட்குறீங்க?
இதுதான் புள்ளிமானா?
இது புள்ளி மானு.
அட்டி கொம்பு பயமாக இருக்குடி.
ஏ வேணாம் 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 வேணாம், மரல்து ஓடுது.
என்னாச்சு, ஓடுதா?
மானு மயில்
காக்கா கழுகு.
வா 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 வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜா.
சோறு திங்க விட்றாங்களா பிக்காளி பயலுங்க.
போடுவீங்க, உள்ளே வரக்கு வெளியே போகிறதுக்கு போடுவீங்க. பயமாக இருக்குது எங்களுக்கு. உள்ளே வந்துட்டு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. எங்கே போ
எங்கள் பங்காளியே பயப்பட வச்சிட்டீங்க. ஆ
இந்த பூங்கா அஞ்சு மணிக்கு மூடுறத விட்டு ரொம்ப நல்லது தான். மூணு மணிக்கு நாங்கள் உள்ளே வரும்போதே விட்டு கருகும்னு கிடக்கு.
மக்கள் படி
ஜிராஃபி உக்காண்டே இவ்வளோ பெருசு இருக்குது.
அப்படின்னா எவ்வளோ பெருசு இருக்கும்
என்ன கத்துது.
இது. அட்டை, அதனால தான் எல்லாம் பயப்படுறாங்க நம்பி ஏறது ஏறதுன்னு. ஆ எல்லாமே அட்டை தான்.
அப்போ அந்த புளியும் அட்டன் தான் நினைக்கிறேன். புளியும் சிமெண்ட் கிடையாது அப்போனா.
அட்டைப்புலி இது, அட்டைப்புலி இது, அட்டை இது.
இது ஓகேவா?
நீயாவது கல்லால அட்டையா? டேய், இது கல்லு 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 கல்லு, இது கல்லு கல்லு.
என்னன்னு கேட்டியா?